Hello friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. பாவக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாவக்காய் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருந்த விதைங்கள்லாம் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். பாவக்காய் பொரியல் நான் நான் செய்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா பாவக்காவே பிடிக்காதவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாவக்காய் ரொம்ப நல்லது. நம்ம நார்மலாக பெரியவங்க தான் சாப்பிட்டா ரொம்ப நல்ல, சுகருக்கு எல்லாத்துக்குமே நல்லது சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். சின்ன பிள்ளைங்களாம் வேண்டாமா கசக்குது சாப்பிட மாட்டாங்க. இந்த மெத்தடில் செஞ்சால் கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, கசப்பே இருக்காது. இந்த மாதிரி விதைங்களாம் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டு உப்பு சுடு தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். அது கசப்பு தன்மையெல்லாம் எடுத்துரும். அதனால் கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா குக்கரில் போட்டுடலாம். இதெல்லாம் பாவக்காய் தண்ணி இருத்து அதில் போட்டுடலாம். குக்கரில் போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை தேவையான அளவு வெங்காயம் வேணால் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு காரத்துக்கு தேவையான அளவுலாம். புளி சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் போட்டுக்கலாம். வெந்த பிறகு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பு பூ பூண்டு போட்டு செவக்க விட்டுன்னு நம்ம வெந்ததை எடுத்து அதில் போட்டுடலாம். நல்லா செவந்தால் நல்லாயிருக்குங்க. பாவக்காய் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சோன்னா நம்ம நிறைய கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட செஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தளர ஊற்றி நல்லா எக்ஸ்ட்ரா செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டா கூட நாலஞ்சு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் நல்லாயிருக்கும். நல்லா செவக்க வச்சு வச்சிட்டோன்னா நம்ம வேணும் டைமில் எடுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. சுகருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. குழந்தைங்க சாக்லேட்லாம் சாப்பிட்டு நிறைய வயிறு வலிலாம் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம இது மாதிரி பழக்கப்படுத்தலாம். இது கொஞ்சம் சாப்பிடுப்பா, இதெல்லாம் சாப்பிட்டோன்னா உனக்கு வயிற்று வலியெல்லாம் வராது, இந்த மாதிரிலாம் சொன்னோன்னா நம்ம நல்லா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இந்த மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ரசம் சாப்பாடுக்கு, பருப்பு சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாவக்காய் பொரியல் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம்.